வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது அக்கினியின் தமிழ் செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். அனுர அரசின் அதிரடி, விரைவில் கைது செய்யப்படவுள்ள உதய கம்மன்பில. ஈபிடிபியுடன் கைகோர்த்த தமிழரசு, கிழித்து தொங்கவிட்ட அமைச்சர் சந்திரசேகர். மனைவியை சுட்டுக் கொன்ற கணவன், இலங்கையில் நடந்த கோரச் சம்பவம். தீவிரமடையும் ஈரான் இஸ்ரேல் போர், புடினிடமிருந்து ட்ரம்புக்கு அழைப்பு. இந்தியாவில் மீண்டும் ஒரு உலங்கு வானூர்தி விபத்து, பயணித்த அனைவரும் பலி.
தொடர்பென விரிவான செய்திகள்.
அரசியல் மற்றும் சிவில் உரிமைகள் தொடர்பான சர்வதேச சமவாய சட்டத்தின் கீழ் தம்மை கைது செய்வதற்கான ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக முன்னாள் அமைச்சர் உதய கம்மன்பில குற்றச்சாட்டு முன்வைத்துள்ளார். இனவாதத்தை தூண்டும் வகையில் தாம் கருத்துக்களை தெரிவித்ததாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் சில தரப்பினரால் முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளமை தொடர்பில் கருத்து வெளியிடும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் முன்னூற்று இருபத்தி மூன்று கொள்கலன்கள் விடுவிப்பு விடயத்தில் மோசடி இடம்பெறவில்லை என தெரிவிப்பதற்கு இந்த அரசாங்கம் தங்களுக்கும் ஜனாதிபதிக்கும் நெருக்கமானவர்களை உபயோகித்து வருவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அரசியல் மற்றும் சிவில் உரிமைகள் தொடர்பான சர்வதேச சமவாய சட்டத்தின் கீழ் தம்மை கைது செய்வது குறித்து ஜனாதிபதியுடன் அரசாங்கத்தின் உயர்மட்டத்தினர் ஆலோசித்துள்ளனர் என தெரிவித்தார். இனவாதத்தை தூண்டியதாக இந்த சட்டத்தின் கீழ் தம்மை கைது செய்தால் நீண்டகாலம் தடுத்து வைக்கலாம் என இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். தமிழ் தேசிய பரப்பிலிருந்து ஓரங்கட்டப்பட்ட துரோகி என முத்திரை குத்தப்பட்ட தரப்புடன் அதிகாரத்துக்காக கூட்டு சேர்ந்து சாக்கடை அரசியலை முன்னெடுக்கும் தரப்பின் முகத்திரை தற்போது கிழிந்துவிட்டது என கடற்றொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தார். யாழ் சாவகச்சேரியில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நாடு தழுவிய ரீதியில் உள்ளூராட்சி சபைகள் அமைக்கப்பட்டு வருகிறது. வடக்கிலும் இதற்குரிய நடவடிக்கை இடம்பெறுகிறது. தெற்கில் கடைபிடித்த அணுகுமுறையை இவ்விடயத்தில் நாம் வடகிழக்கில் கடைபிடிக்கவில்லை. எங்கு நடுநிலை வகித்தோம். நாம் வாக்கெடுப்பில் பங்கேற்றிருந்தால் இங்குள்ள தமிழ் கட்சிகளின் கனவு சிதைக்கப்படும், மனக்கோட்டை மண்கோட்டையாக மாறிவிடும் என்பதை சொல்லி வைக்க விரும்புகின்றோம். மெதகம பகுதியில் கணவன் ஒருவரால் மனைவி சுட்டு படுகொலை செய்யப்பட்டுள்ளார். மெதகம பலகசர பகுதியில் நேற்று மாலை இந்த துயரச் சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குடும்ப தகராறு காரணமாக இந்த கொலை சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பலகசர வீதிக்கு அருகே பெண் ஒருவர் சுட்டு படுகொலை செய்யப்பட்டுள்ளார் என்று போலீசாருக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய குறித்த பெண்ணின் உடல் மீட்கப்பட்டுள்ளது. படுகாயமடைந்த பெண்ணை போலீசார் வைத்தியசாலையில் அனுமதித்திருந்த போதிலும் அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக வைத்தியசாலை தரப்பு அறிவித்துள்ளது. மெதகம மங்கதவின பகுதியில் வசித்து வந்த முப்பத்தி எட்டு வயதுடைய பெண் ஒருவரே இவ்வாறு கணவனால் சுட்டு படுகொலை செய்யப்பட்டுள்ளார். பெண்ணின் சடலம் தற்போது மெதகம வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் இந்த கொலையை செய்த சந்தேக நபர் பிரதேசத்தை விட்டு தப்பி சென்றுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். அத்துடன் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர்.
ஈரான் இஸ்ரேல் போர் முடிவுக்கு வர வேண்டும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலிய ஜனாதிபதி பெஞ்சமின் நெதன்யாகு டொனால்டு ட்ரம்புக்கு மேற்கொண்டுள்ள தொலைபேசி அழைப்பின் போதே ட்ரம்ப் இதனை குறிப்பிட்டுள்ளார். இரு தலைவர்களுக்கும் இடையில் இடம்பெற்ற தொலைபேசி அழைப்பு குறித்து ட்ரம்ப் வெளியிட்டுள்ள பதிவில், ஜனாதிபதி புடின் இன்று காலை எனக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிக்க அழைத்தார். ஆனால் மிக முக்கியமாக ஈரான் பற்றி பேச வேண்டியிருந்தது. நாங்கள் நீண்ட நேரம் உரையாடினோம். ரஷ்யா உக்ரைன் பற்றி பேசுவதற்கு மிக குறைந்த நேரமே செலவிடப்பட்டது. இருதரப்பிலிருந்தும் உடனடியாக அதிக எண்ணிக்கையிலான கைதிகள் பரிமாறிக் கொள்ளப்படவுள்ளார்கள். அழைப்பு சுமார் ஒரு மணி நேரம் நீடித்தது. இஸ்ரேல் ஈரானில் நடக்கும் இந்த போர் முடிவுக்கு வர வேண்டும் என்று அவர் நினைக்கின்றார். அது தொடர்பில் நானும் விளக்கினேன். அவருடைய போரும் முடிவுக்கு வர வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவின் உத்தரகாண்ட் மாநிலம் கௌரிகுந்த் அருகே இடம்பெற்ற உலங்கு வானூர்தி விபத்தில் ஏழு பேர் உயிரிழந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இன்று காலை டேராடூனிலிருந்து கேதார்நாத் நோக்கி பயணித்த உலங்கு வானூர்தியே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. இதில் ஏழு பேர் பயணித்திருந்த நிலையில் ஐவர் உயிரிழந்துள்ளதாக முதற்கட்ட தகவல்கள் வெளியாகியிருந்தன. எனினும் தற்போது அதில் பயணித்த அனைவரும் உயிரிழந்திருக்கலாம் என்று எதிர்வு கூறப்பட்டுள்ளது. தொடர்ந்து அக்கினியின் செய்திகளோடு இணைந்திருங்கள். வணக்கம்.